எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இந்த வீடியோ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஆஹ் KARUR STAMPEDEல நடந்த அந்த நாற்பத்தி ஒரு டெத்ஸ்ல விசாரணை போயிட்டு இருக்கு. அந்த விசாரணை போயிட்டு இருக்கிறப்ப யாருமே அவதூறு பரப்பக்கூடாது. அப்படி அவதூறு பரப்பக்கு மேல ஆஹ் போலீஸ் கேஸ் ஃபைல் பண்ணப்படுது. அப்படி அந்த அவதூறு என்னென்ன, அந்த அவதூறை இனிமே ஏன் பேசக்கூடாது, அண்ட் இனிமே பே என்ன அவதூறுன்னு தெரிஞ்சாதானே அவங்களால பிரிச்சு பார்த்தாதானே அவங்க அடுத்தது வீடியோ போடுறதுக்கோ பேசுறதுக்கோ கொஞ்சம் இலகுவா இருக்கும். ஸோ அந்த அவதூறெல்லாம் என்னென்னு பார்த்தோம்னா,
தமிழ்நாடே ஆடி போகும் தீர்ப்பு ஒண்ணு நாளை வரும். உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா.
தவெகவுக்கு அந்த இடத்துல வேலுசாமிபுரத்துல ஆஹ் அவங்க தொண்டர்களுக்கு பத்தாது, அந்த இடம் பத்தாதுன்னு தெரிஞ்சும் அனுமதி கொடுத்தது ஏன்? ஆஹ் அப்புறம் ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார்கள் குமிக்கப்பட்டிருந்த அந்த இடத்தில் ஒரு போலீசார் கூட சம்பவம் நடப்பதற்கு முன்பு உள்ளே வந்து ஒழுங்கீன நடவடிக்கை நடவடிக்கை நடத்துற எல்லாத்தையுமே வந்து ஆஹ் கண்ட்ரோல் பண்ணாதது ஏன் அப்படிங்கிறதையும், ஆஹ் தானாக கலைந்து சென்ற தொண்டர்கள் மீது தடியடி நடத்தப்பட்டது ஏன் அப்படின்னு இந்த கேள்விகள் சாரி அவதூறுகளை யாரும் பரப்பக்கூடாது. ஓகேங்களா? அடுத்தது வந்து மின்சாரம் துண்டிக்கப்பட்டது, மின்சாரம் துண்டிக்கப்படவில்லை என்று Government அதிகாரிகளை மாத்தி மாத்தி சொல்வது ஏன் அப்படிங்கிற ஒரு அவதூறுகளை யாரும் கேட்கக்கூடாது. அதே மாதிரி ஆஹ் தனிநபர் ஆணையம் அமைச்சிருக்காங்களே, அந்த ஓய்வு பெற்ற நீதிபதி நீதியரசர் ஆஹ் அருணா ஜெகதீசன் அவங்களோட ஆஹ் அந்த முன்னாடி துப்பாக்கி சூடு இருக்குல்ல, அவங்கள மட்டும் ஸ்பெசிஃபிக்கா ஏன் கேட்டு வாங்கினாங்க அப்படிங்கிறதும், அடுத்தது துப்பாக்கி சூடு நடந்திருக்கு எல்லாருக்குமே தெரியும், போன ஆட்சியில நடந்தது. அந்த துப்பாக்கி சூடுல சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அவங்க கொடுத்த ரிப்போர்ட்ல இருந்த அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு கொடுக்கப்பட்டது ஏன் அப்படிங்கிற அவதூறை யாருமே கேட்கக்கூடாது. ஓகேங்களா? அடுத்த விஷயம், ஸ்டாம்பேன் நடந்த அந்த இடத்துல இருந்து ஆஹ் ஒரு கிலோமீட்டர் சுற்றளவுல மட்டும் ஆறு ஹாஸ்பிட்டல் இருந்தும் அவங்கள அங்க சேர்க்காம Government ஆஸ்பத்திரி போய் சேர்த்ததுக்கான காரணம் என்ன? அதே மாதிரி Government அந்த வேலுசாமிபுரத்துல அந்த ஸ்டாம்பேன் நடந்த இடத்துல இருந்து ஆஹ் சிறிது தூரம் ஒரு நூத்தம்பது மீட்டர் டிஸ்டன்ஸ்குள்ளேயே இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒரு நோயாளி கூட சேர்க்கப்படாதது ஏன் அப்படிங்கிறதையும் கேட்கக்கூடாது. அதே மாதிரியே வந்த ஆம்புலன்ஸுகள்ல KARUR மாவட்ட திமுக மருத்துவர் அணி அப்படின்னு ஏன் எழுதுச்சு அப்படிங்கிறதையும் கேட்கக்கூடாது. அந்த சம்பவம் நடந்த இடத்துல ஏன் செருப்பு வீசணும் அப்படிங்கிறது கேட்கக்கூடாது. அதே மாதிரி போஸ்ட்மார்ட்டம் போஸ்ட்மார்ட்டம் ஆறு மணிக்கு மேல பண்ணக்கூடாதுன்னு சட்டப்படி ஒரு ரூல்ஸ் இருக்க நிலையில முப்பத்தி அஞ்சு பேருக்கும் இரவோடு இரவாக போஸ்ட்மார்ட்டம் நடத்தப்பட்டது ஏன் அப்படிங்கிற அவதூறையும் இந்த அவதூறு கேள்விகளையும் எங்கேயும் கேட்கக்கூடாது, எங்கேயும் பரப்பக்கூடாது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களை கண்டிப்பா அரெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ தொண்டர்கள் அனைவருக்கும், ஆஹ் தோழர்கள் அனைவருக்கும், என்னோட வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும் இந்த விஷயங்களை பரப்புனீங்கன்னா உங்க மேல கேஸ் விழுவும், கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்குங்க. ஓகே, அப்ப இந்த கேஸ் பத்தி நம்ம எதுவுமே பேசக்கூடாதா எதை பேசுனா நம்மளுக்கு வந்து அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க, எதை பேசுனா நம்மளை வந்து அவதூறு வழக்குல கை கைதெல்லாம் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். முடிஞ்சா அதை வேணா பரப்புங்க. நாற்பத்தி ஒரு கொலைகள் செய்த தற்கொலை விஜயை கைது செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு போஸ்டரை தமிழ்நாடு மாணவர் அணி அப்படிங்கிற பேர்ல ஒட்டுன ஒரு களவாணிகளை இங்க போலீஸ் Government கைது செய்யாது.
என்னங்க சார் உங்க சட்டம்? என்னங்க சார் உங்க திட்டம்?